தீங்குகளை விளைவுகளை பட்டியலிட்டு அவைகளை போக்குகின்ற ஒரு சிறந்த பிணியகற்றுகின்ற மருத்துவராக இன்றைக்கு தமிழகத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் தொடர்ந்து கோலேச்சுவார்.
ஐயா இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டுல திலகர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். கொஞ்சம் வரலாறா போர் அடிக்குதா? திலகர் வந்து ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். அதுல திலகர் என்ன சொல்கிறார்? காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் மொழி மாறியாக காங்கிரஸ் கமிட்டிகள் உருவாகணும். ஆங்கிலேயன் பிரிச்சு வச்சிருந்தது மூணு ஸ்டேட் தான், மெட்ராஸ், மும்பை, பாம்பே, கல்கத்தா, மூணு ஸ்டேட் தான். நம்ம அப்படி வச்சுக்க முடியாது, மக்கள் மொழிவாரி திரள்வாங்க. அதனால மொழிவாரி மாகாணங்கள் உருவாகணும்னு சொல்லிதான் சுதந்திரத்துக்கு முன்னாலேயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்துருச்சு, ஆந்திரா காங்கிரஸ், ஆந்திர மாகாண காங்கிரஸ் கமிட்டின்னு வந்துருச்சு. மொழிவாரியாக காங்கிரஸ் கமிட்டி பிரிக்கப்பட்டு விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல திலகர் முன்மொழிந்த தீர்மானம். திலகர் முன்மொழிந்த அந்த தீர்மானத்தை வழிமொழிந்தவர் மகாத்மா காந்தி. யோசிச்சு பாருங்க, திலகரும் காந்தி ஏதோ எதிர் எதிர் அடின்னு சொல்றோம், இல்ல, திலகர் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார், அதை வழிமொழிந்து மகாத்மா காந்தி பேசுகிறார். அந்த தீர்மானம் நடந்த அந்த காங்கிரஸ் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைப்பாளர் ஆர் எஸ் எஸ் நிறுவனர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார். ஒரு புள்ளியில மூணு மகத்தான தலைவர்களும் இணைந்த ஒரு நிகழ்வு நைன்டீன் டுவெண்ட்டி நாக்பூர் காங்கிரஸ். ஐயா ம.பொ.சி கேட்கிறார், நான் இதை வாசிக்கிறப்ப நானே ஸ்டன் ஆயிட்டேன், ஏன் நமக்கெல்லாம் எல்லாம் தோணல அப்படின்னு. அதனாலதான் அவர் ம.பொ.சி. அவர் சொல்றாரு, ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படி ஏன் உருவாக்கலன்னு கேட்கிறார். ஜஸ்டிஸ் கட்சி, நீங்க நீதி கட்சின்னு தென் மாகாணங்களுக்கு உருவாக்குனீங்கல்ல, அப்ப ஜஸ்டிஸ் கட்சியில என்ன இருந்திருக்கணும்? ஒரு தமிழ் தமிழ் மாநில ஜஸ்டிஸ் கட்சி, ஆந்திர மாநில ஜஸ்டிஸ் கட்சி, கேரள மாநில, அப்படி இருந்திருக்கணும்ல மலையாளத்துக்கு ஜஸ்டிஸ் கட்சி. காங்கிரஸ் அப்படித்தானே இருந்தது, அதனாலதான் அது மக்கள்கிட்ட போச்சு. நீங்க பிராமின் நான் பிராமின் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியை கேரக்டரைஸ் பண்ணீங்களே தவிர அதுல இருக்கக்கூடிய மொழி விஷயங்கள உங்க சென்சிட்டிவிட்டி எங்க போச்சுன்னு கேக்குறாரு. அப்போ நான் பிராமின்ஸ நீங்க பதவியில கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லி நீங்க பதவியில வச்சவங்க எல்லாம் தமிழ் இல்லைங்கிறாரு. அவர் கொடுத்திருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அசந்து போயிரும். தமிழ் இல்ல, தமிழன் இல்ல. அவன் ஆந்திராவோ கேரளாவோ கர்நாடகாவோ இருக்கட்டும் வச்சுங்க, சென்னையில இருந்து அத்தனை பேரும் சென்னை மேயரா ஆந்திராக்கார், நாயர், டி எம் நாயர், தியாகராஜ செட்டியார், பனகல் அரசர், முனுசாமி நாயுடு, எல்லாம் வேற வேற. அப்போ ஐயா கேட்கிறார் அடிப்படையான கேள்வி, ஆயிரம் நீ பிராமண பிராமணன் இல்லைன்னு சொன்னாலும் பிராமணன் தமிழர் என்பதை நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆகணும். நீ அந்த அந்த பாயிண்ட்ல நிக்கலையே, அந்த புள்ளியிலே நீ நிக்கலையே. நீ தமிழர் அல்ல பிராமணர் அல்லாதவர் என்று சொல்லி ஒரு இயக்கத்தை நீங்கள் நடத்தியதன் மூலம் அதனுடைய பலன்கள் தமிழர் அல்லாதவர்களுக்கு சென்றது அப்படிங்கறத மாப்போசியினுடைய ஃபைண்டிங்.
அவருடைய ஹைப்போதீசிஸ் அதான், ஃபைண்டிங் அதுதான். நீங்க பிராமணர் அல்லாத இயக்கத்தை ஜஸ்டிஸ் கட்சி நடத்தியதன் மூலமாக அது தமிழர்களுக்கு பல தமிழ்நாடுன்னு பேர் வந்தது. திமுக எங்கேயுமே நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடுன்னு பேர் வைப்போம்னு ஐயா ஐயா அண்ணா அவர்களே கூட சொல்லவில்லை. அண்ணாதுரை சிஎம் ஆனதுக்கு அப்புறம் மபொசி அவர்கள் சட்டமன்றத்துல ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்தார். அந்த தனிநபர் மசோதாவில் இதை தமிழ்நாடு என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்றத அந்த மசோதா, தனிநபர் மசோதா கொண்டு வரலாம், பாராளுமன்றத்துல கொண்டு வரலாம், சட்டமன்றத்துல கொண்டு வரலாம். அப்ப அண்ணா என்ன பண்ணாரு, இந்த கொள்கையில நாங்க எல்லாருக்கும் உடன்பாடு இருக்குங்க, அதனால இது தனிநபர் மசோதாவா வேண்டாம், இதை இந்த நான் சட்டமன்றத்தினுடைய ஒரு மசோதாவை நானே முன்மொழிகிறேன், எல்லாரும் ஆதரிப்பாங்க, நாம சட்டமன்ற தீர்மானமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று இவர் போட்ட விதையில அவர் மரமாக்கி அவருக்கு பழம் எல்லாம் அவர் வீட்டுக்கு போயிடுச்சு, அறுவடை பண்ணிட்டாரு. தமிழ்நாடுன்னு திமுக கொண்டு வந்து அது அந்த தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்தது ஐயா மபொசி தான். அப்ப கூட இந்த ராம்நாடுன்னு போடுவான், ஆர்ஏஎம் என்ஏடி, அது மாதிரி இதை தமிழ்நாடு அப்படிதான் போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, டிஏஎம்ஐஎல் என்ஏடி தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடுன்னு இருக்கக்கூடாது, தமிழ்நாடுன்னு இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பெரிய யுத்தம் நடத்தினார், தமிழ்நாடு அப்படின்னு இருக்கணும். ஆனா அப்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ராஜாஜி வந்து இவருக்கு நிறைய விஷயங்கள்ல கூட இருந்து மபொசி என்ன சொல்றாரோ செஞ்சு கொடுப்பாரு. அப்படித்தான் சென்னை தமிழ்நாட்டோட இணைஞ்சது. இப்ப ஜெயிலர் படத்துல ஒரு பாப்புலர் சாங் வருது இல்ல, என்ன பாட்டு? ஜெயிலர் படம் ரஜினிகாந்த் படத்துல ஒரு பாப்புலரா ஒரு பாட்டு இருக்க, சும்மா சொல்லுங்க சார், கோவிச்சுக்க மாட்டேன், சும்மா சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியுமே. காவாலா காவாலா காவாலரா நூவு காவாலரான்னு அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு காவாலரா பாட்டு பாப்புலர் ஆச்சு. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்ய மனகு காவாலா, இது ஆந்திராவில் இருந்த முழக்கம். ராஜாஜி அரவன்னா தமிழ் மொழி, தமிழ் பேசுற ராஜாஜி செத்து போகணும், இந்த மெட்ராஸ்ங்கிற இந்த ராஜ்யம் இருக்கே அது ஆந்திராவுக்கு வரணும் காவாலா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்யம் காவாலா. அப்போ மபொசி மாத்திரம் இல்லைன்னா சென்னை ஆந்திராவுடன் இணைந்திருக்கும். மபொசி அவர்களும் ஐயா ராஜாஜி அவர்களும் அந்த ரெண்டு, அப்ப அவர் முதலமைச்சர் ராஜாஜி, இந்த ரெண்டு பேருடைய முயற்சியில தான் ஒட்டுமொத்த சென்னையும் சத்தம் இல்லாமல் தமிழகத்துடன் இணைந்தது காரணம் அவங்க தான். அந்த அளவுக்கு சென்னையில ஆந்திரருடைய பாப்புலேஷன் இருந்தது, அவங்க கோரிக்கையில நியாயம் இருந்தது. ஆனால் சென்னை என்பது தமிழ்நாட்டோட சேர்ந்தது. இவர் என்ன பண்றாரு, சென்னையை தாண்டி திருப்பதி வரைக்கும் போயிட்டார் ஐயா. என்ன பண்றாரு, திருப்பதியில போய் கல்வெட்டு ஆராய்ச்சி பண்றாரு மபொசி. ஒட்டுமொத்த திருப்பதியில் முப்பத்தி ரெண்டு கல்வெட்டுகள் இருக்கின்றன ஆயிரம் வருஷமா. அதுல இருபத்தி எட்டு கல்வெட்டுகள் தமிழில் இருக்கிறது, ஒரு ரெண்டு மூன்று கல்வெட்டுகள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது கிரந்தத்துல, தெலுங்கில் ஒரு கல்வெட்டு கூட இல்லை. திருப்பதி உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படி.
தமிழ்ல ஆழ்வார்கள் திருப்பதியை பத்தி பாடியிருக்காங்க. திருவேங்கட்டந்தாதி என்று பாடல் இருக்கிறது. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த இடம் திருமலையும் திருப்பதியும். தெலுங்கு இலக்கியங்களில் திருப்பதியை பற்றி ஒரு குறிப்பு கூட இல்லை. அதனால திருப்பதி தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு. இப்படி திருப்பதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க? அந்த கோவில் நம்ம கூட இருக்கணும்ன்றதுல ஐயாவுக்கு அவ்வளவு ஆசை. திகாக்கும் திமுக அவ்வளவு ஆசை இருந்துச்சு. அந்த உண்டியல் நம்ம கூட வந்துருமேன்றதுக்காக ரொம்ப ஆசை. திமுக பெரிய ஆசை திருப்பதி நம்ம கூட இருக்கணும். என்னடா அந்த உண்டியல் நம்ம கூட வந்துடும். நம்ம அக்கா கனிமொழி கூட கேட்டாங்களே ஒரு தடவை, வராம இருந்திருந்தா சேகர் பாபு பெரிய மல்டி மில்லியனர் இருப்பாரு. அக்கா கனிமொழி ஒரு தடவை சொன்னாங்க, திருப்பதியில நான் போனேன், எது தமிழ் கோயிலுக்கு போனேன், திருப்பதி பெரிய சர்வ வல்லமை வாய்ந்த கடவுள்ங்கிறாங்க, உலகத்தையே அவர் தான் காக்குறாருங்கிறாங்க. பிறகு எதுக்கு அந்த கோயில பாக்குறேன், அந்த உண்டியல் பக்கத்துல மூணு போலீஸ் துப்பாக்கியோட போட்டிருக்காங்க. தான் கோயில கூட அவர் தான் உண்டியல கூட அவரால் காக்க முடியாதவர் எப்படி உலகத்தை காப்பாருன்னு அக்கா கனிமொழி ஒரு மீட்டிங்ல பேசிச்சு. அப்ப நாம கூட பிஜேபியில இருந்து கூட நான் பதில் கொடுத்தேன், இல்லக்கா முன்னால எல்லாம் கோயில் உண்டியலுக்கு போலீஸ் போடுற பழக்கம் இல்ல, இப்ப திமுக காரெல்லாம் கோயிலுக்கு போறதுனால நீங்க நிறைய போறதுனால போட வேண்டியிருக்குக்கா, இல்லைன்னா உங்களுக்கு பயந்துட்டு தான் போடுறோம், நீங்க நிறுத்திட்டீங்கன்னா நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அக்காட்ட இருந்து பதில் வரலன்னு வச்சுங்க.
தமிழகத்தை பொறுத்தவரை எப்படி டெல்லியில ஒரு பெரிய லிக்கர் ஸ்கேம், சத்தீஸ்கர்ல லிக்கர் ஸ்கேம், இதெல்லாம் வந்து அந்தந்த மாநில அரசை ஆட்டி மாநில அரசு பதவியிலிருந்து வெளியே செல்வதற்கு காரணமாக இருந்ததோ, இன்னைக்கு சென்னை லிக்கர் ஸ்கேம் இப்பதான் ஆரம்பமாயிருக்கு. அது இடியினுடைய ரைடு நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் இடி அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லவில்லை என்றாலும் கூட அரசல் புரசலாக பத்திரிகையில் எழுதுறீங்க. இன்றொரு பத்திரிகை இது முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஸ்கேம் எழுதுறாங்க. இன்னைக்கு ஒரு தமிழகத்தினுடைய ஒரு பத்திரிகை முப்பதாயிரம் கோடி ரூபாய். எங்களை பொறுத்தவரை இதில் ஆயிரம் கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே இதிலிருந்து கருப்பு பணத்தை டைவர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லிக்கர் ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்களுடைய தப்பான கொள்முதல் கொள்கையில ஒரு தவறான ஒரு அமைச்சர் அந்த பதவியில் இருக்கிறனால திமுக கட்சிக்கு கட்சி செலவுக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே தமிழ்நாட்டில் இன்னைக்கு லிக்கரை வச்சுதான் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுபானை ஆலைகள் டாஸ்மார்க் அங்கிருந்து கொள்முதல் பண்றதுல இவங்க பண்ணக்கூடிய குளறுபடி, first hand sales, second hand sales நேரடியாக டாஸ்மாக் மூலமாக தனியாக எடுக்கக்கூடியது, அதுக்கு வந்து எந்த விதமான வரி கிடையாது, அதுல வரக்கூடிய பணம் அதுதான் திமுகவினுடைய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் செலவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொகுதியிலும் பதுக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய பணம். இந்த இரண்டும் தமிழ்நாட்டில் வெறும் மதுபான ஆலைகள் லிக்கரை வச்சு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்னைக்கு அவங்க ஆட்சியை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்துறாங்க. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு.
இது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னாங்க, முதன் முதலாக தமிழகத்துல டாஸ்மாக்கை பத்தி ரொம்ப தீவிரமா நம்ம பேசிட்டு வர்றோம். ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க் நிறுவனங்கள், அதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மதுபான ஆலயங்கள், டாஸ்மார்க் அரசு நிறுவனம், இதையெல்லாம் அவங்க கம்பைண்டாக இடி கையில் எடுத்திருக்கிறாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுனாங்க, டாஸ்மார்க் நிறுவனமும் மதுபான ஆலைகளும் ஒன்றாக இணைந்து தமிழ்நாட்டினுடைய லிக்கர் பாலிசி இவங்களே பிக்ஸ் பண்றாங்க. எந்த நிறுவனம் எவ்வளவு கொடுக்கணும், டி ஆர் பாலு அவங்க நிறுவனமா இருந்தா டாஸ்மார்க் அதிக சப்ளை பண்ணணும், இவர்களுக்கு ஆகாத நிறுவனமா இருந்தா கம்மியா சப்ளை பண்ணணும். அதிலும் அந்த நிறுவனம் டாஸ்மாக்கு எவ்வளவு எவ்வளவு சப்ளை பண்ணும், டாஸ்மாக்கு வராம எவ்வளவு சப்ளை பண்ணும். வருகின்ற காலத்துல அதை பத்தி நிறைய பேசுவாங்கன்னா, கனிமொழி அக்காவை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்கணும். கனிமொழி அக்காவுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன், நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன், எல்லோருக்கும் தெரியும்.
தென் மாவட்டங்கள்ல
ஆனா இதுங்க நம்ம முடிச்சிடறேன் என்ன கேள்வி. சிங்கப்பூர் சிட்டிசன், அவங்க வேறு விதமான கல்வி படிக்கிறாங்க. கனிமொழி அக்கா அவர்கள் எந்த நியாயத்துல அரசு பள்ளி குழந்தைகள் இப்படித்தான் படிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது அக்காவுக்கு என்ன உரிமைன்னு நான் கேட்கிறேன். அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மூன்று மொழி கொடுப்போம், அவங்க எடுத்து படிக்க போறாங்க. கையெழுத்து இயக்கம் பத்து லட்சம் தாண்டி இத்தனை பேர் கையெழுத்து போடுறாங்க. தமிழக மக்கள் குரல் ஒரு பக்கம் இருக்கு. உங்க மகனுக்கு ஒரு நியாயம், ஃபாரின் சிட்டிசனா இருக்காரு, ஃபாரின் எஜுகேஷன் கிடைக்குது. ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நியாயம்னா எப்படி ஏத்துக்குவாங்க? இரண்டாவது, கனிமொழி அக்கா இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கூட்டாட்சி தத்துவத்துக்கு உதாரணம் என்னன்னா, கலைஞர் கருணாநிதி ஐயா வீட்டுல ரைடு நடக்குது, இன்கம் டாக்ஸ் ரைடு. இன்னொரு புளோர்ல காங்கிரஸ்காரங்க எலெக்ஷனை பத்தி பேசுறாங்க. இதுதான் கூட்டாட்சி தத்துவமா இல்லைன்னு அக்கா சொல்லட்டும். இன்கம் டாக்ஸ் ரைடு கலைஞர் ஐயாவுடைய வீட்டுல, மீனிங் அவங்களுடைய குடும்பத்துல நடக்கும் பொழுது தமிழ்நாட்டுல எலெக்ஷன் எப்படி நடக்கணும், எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்கன்னு பேரா ரெண்டு பேசலையா? இது கூட்டாட்சி இல்லையா? இன்னைக்கு நீங்க காங்கிரஸோடு இருக்கீங்க, அதே காங்கிரஸோடு நீங்க இருக்கிறீங்க, அதே காங்கிரஸோடு இருக்கிறீங்க. காங்கிரஸ் எப்படி உங்களை நசுக்கி பிழிஞ்சதுன்னு தெரியாதா? எப்படி உங்கள் மேல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி ஆட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு தெரியாதா? நாங்க பதினோரு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தி இருக்கோமா? இல்லை. இன்னைக்கு அதே காங்கிரஸோட, அதுதான் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரி. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்திய காங்கிரஸோடு இருக்கிறீங்க, உங்க குரவலைய நசுக்கி மிரட்டின காங்கிரஸோடு இருக்கிறீங்க. இந்திரா காந்தி அம்மையார் உங்களுக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அவர்களோடு இருக்கிறீங்க. இன்னைக்கு கனிமொழி அக்கா எங்களை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான கட்சினா எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா? தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருமே மூன்று மொழியில தான் படிக்கிறாங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இல்ல இல்ல என் குழந்தை என் பேர ரெண்டு மொழி தான் படிக்கிறான், நான் தைரியமா பேசுவேன்னு பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். அதனால் தான் நம்முடைய மும்மொழி கொள்கையை நாம் சொல்வது சமக்கல்வி, சமக்கல்விங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். எல்லோருக்குமான உரிமை என்று சொல்லுகின்றோம். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர்த்துக்கும் சமமான கல்வி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் மூன்று மொழியும் ஒரு பக்கம் இரண்டு மொழி இருப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது முதல் கூற்று. இரண்டாவது, இன்னைக்கு தொடர்ந்து நாம் பார்க்கிறோம் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை கீழே போக ஆரம்பிச்சிருக்கு.
கற்றல் திறனாக இருக்கட்டும், கற்றல் அறிவாக இருக்கட்டும், அவங்க கற்றிருக்கக்கூடிய அறிவை சோதிக்கக்கூடிய பரீட்சைகளாக இருக்கட்டும், எதை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பள்ளி கல்வித்துறை திவாலாயிருச்சு. எப்படி டாஸ்மாக் திவாலாச்சோ அது போல பள்ளி கல்வித்துறை திவாலாயிருக்கு. அது தொடர்ந்து ஏசர் ரிப்போர்ட், பல ரிப்போர்ட் நம்ம பேசுறோம், பேசிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை விட ஆங்கில மொழி எடுத்து படிக்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கிறாங்க கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும். தமிழ் வழி மீடியமும் ஆங்கில வழி மீடியம் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி மீடியம் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கிறாங்க. அதாவது மீடியம் எடுத்து படிக்கிறவங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது மோடி அவர்கள் தேசிய கல்வியில் என்ன சொல்றாங்க, ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் தமிழ் வழி மீடியத்தை படிங்கிறாங்க. இது தாய்மொழியை ஊக்குவிக்கிறது, தமிழ் மொழியை ஊக்குவிக்கிறது. இது எதையும் புரிந்து கொள்ளாத அமைச்சர்கள் எதற்காக இப்படி பேசுறாங்கன்னு தெரியலங்கன்னா. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பிரெஞ்சு கேட்டா, என் பையன் ஏழாவதுல கேட்டான், அப்பா நான் கொஞ்சம் ட்ரை பண்ணட்டுமான்னு கேட்டான், அதனால மகனே ட்ரை பண்ணு மகனேன்னு சொல்லிட்டு பிரெஞ்சு ட்ரை பண்ணி இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனா அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அப்பா நான் மூணாவது மொழியை ட்ரை பண்ணட்டுமான்னு அந்த குழந்தைய அப்பாட்ட கேட்பாங்களே. அங்க அரசு பள்ளியில வாய்ப்பு இல்லைன்னு தான் நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம்.